அமைதியா போ சொல்லு.
என்ன பொம்பளை
அமைதியா போ சொல்லு. போ சொல்லு போ.
கடை வந்திருக்கீங்க, என்ன சண்டை போற கடை வந்திருக்கீங்க?
அதானே நான் போறேன்.
ஐயோ டேய் வாடா. ஐயோ போட்டு ஒலப்புறாங்களே.
ஹலோ Jolly Talkies மக்களே, இந்த தர்பூசணிக்கு காலில் சலங்கை கட்டி விட்ட மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கான்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
Vijay Sethupathi சார் தான். போன வீக்கெண்ட்ல இவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனது எவ்வளவு பெரிய தப்பா இருக்கு. கண்டிப்பா இதை வந்து Vijay Sethupathi சார் ரியலைஸ் பண்ணி இந்த வாரம் தர்பூசணியை போட்டு பொழந்தாதான் இவன் சரிப்பட்டு வருவான். ஏன்னா பண்றது எல்லாமே பண்ணிட்டு நான் பண்றதான் கரெக்டு, நான் பேசுறதான் கரெக்டுன்னு பேசுறது எந்த வகையில நியாயம் தெரியல.
ஃபயர் சர்வீஸா வயிறு பத்தி எரியுதியா, வந்து அணைச்சிட்டு போங்க.
ஸோ Vijay Sethupathi சார், நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இந்த வீடியோனா கண்டிப்பா வந்து பார்த்து பேசுங்க. அந்த பக்கம் நியாயம் இருந்தாலுமே தர்பூசணி பக்கம் மோஸ்ட்லி வந்து சின்னதா ஒரு இக்காத வச்சுட்டு போங்க. இல்லைன்னா அந்த தர்பூசணி வந்து லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கான். ஸோ பார்த்து பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, யாரங்க அவர் விருப்பத்தை நிறைவேற்றுங்கள்.
சரி வாங்க, இன்னைக்கு என்னென்ன நடந்துச்சு எல்லாத்தையுமே வரிசையா ஒன் பை ஒன்னா பார்த்துருவோமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். தர்பூசணிக்கு என்னதான் அந்த கேமரா மேல லவ்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் ஸ்டார்டிங்ல இருந்து இன்னும் வரைக்கும் கேமரா முன்னாடி வந்துட்டு ஏதாவது பண்ணிட்டு போறான். காலையிலே பார்த்தீங்கன்னா ஃபேஸை காட்டிட்டு என்னோட ஸ்மைல் வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல கால் பண்ணி எனக்கு பேசுனீங்க, எஸ்பெஷலி பெண்கள். ஸோ அதனால நான் சிரிக்க போறேன், இந்த மாதிரி சிரிக்க போறேன், சுருளிராஜன் மாதிரி சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்கான்.
காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே காண்டாகும் போது உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கு காண்டாகாதா? ஸோ வினோத் வந்து aurora பார்த்துட்டு கழுத்தை நெரிச்சு செத்துரு நீ அப்படின்னு சொல்லி கலாச்சிட்டு இருக்கான்.
காசு அடியா
போறான்
அண்ணே, காசு எடுனே.
இது மட்டும் இல்லாம கமருதீன் வந்து அவன் பக்கம் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கஞ்சி மாதிரி ஏதாவது குடிச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. பக்கத்துல வந்து அப்படின்னு உறிஞ்சு உறிஞ்சி குடிச்சுக்கிட்டே இருக்கான் ஒவ்வொரு பக்கமா இங்கிட்டு இங்கிட்டுன்னு. ஸோ இதை தூரமா உட்காந்து பாரு வேற பார்த்துட்டு இருக்கா. ஸோ இந்த பாரு வந்து அண்ணனாக இருக்கிற தர்பூசணி மேல இருக்கிற பாசத்தினாலயா இல்ல கமுருகட்டு மேல இருக்கிற கோவத்தினாலயா?
Option B.
So இப்படியே வந்து கமருதுக்கன் வந்து உறிஞ்சு உறிஞ்சு குடிச்சிட்டே இருந்தானா, இதை பார்த்த தர்பூசணி வந்து செம கடுப்பாயிட்டான். இங்க பாத்தீங்களா கேமரால எல்லாமே ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, நான் எல்லாமே Vijay Sethupathi சார்ட்ட சொல்ல போறேன் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கான்.
டேய், அங்க என்னடா குசு குசுன்னு?
ஐயோ அங்கிள், அது நாங்க இல்ல, தோ இவன் தான் குசு குசு.
ஸோ அப்படி என்ன கம்ப்ளைண்ட் பண்ணானா, இந்த மாதிரி பொண்ணுங்கிட்ட என்னெல்லாம் பேசினா எல்லாத்தையுமே நான் சொல்ல போறேன், நான் சொன்னதுக்கப்புறம் அவனால பேசவே முடியாது அப்படி இப்படின்னு பொண்ணுங்க மேட்டர்லாம் இழுத்துட்டு இருக்கான். இதை பார்த்த பாரு வந்து செம்ம கண்டாயிட்டா.
ஏன்னா உன்னோட பிரச்சனைனா உன்னோட தொய், ஏன் தேவையில்லாம பெண்கள் அப்படி இப்படின்னு ஏன் சண்டை போட்டுட்டு இருக்க, அதெல்லாம் பத்தி நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் பாரு அப்படி சொல்றாங்கன்னா, ஏன்னா பொண்ணுங்கன்னா அவங்களும் மேட்ரும் சேர்ந்து தான் வருது, முக்கியமா அவங்க மேட்ரு தான். அதனாலேயே வந்து பாரு வந்து ரொம்ப சைலண்டா இப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்றான். உடனே வந்து தர்பூசணி வந்து சரி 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 சாரி சாரி அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான்.
You have to think deeply.
So ஆனாலுமே தர்பூசணி வந்து திரும்ப திரும்ப கமருதீன் செய்யறதை பார்த்தோன்னே நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போறேன், நீ என்னெல்லாம் பண்ண எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் நான் கவலையே பட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே தர்பூசணி வந்து இரு நீ நாமினேஷன்ல இருக்கல, நீ கண்டிப்பா வெளியே போக போற அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தபோது ஆனா வெளியே போனா சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம கூட வினோத்தும் தாளம் போட்டுட்டு இருக்கான். தூரத்துல இருந்து பார்த்த பாரு வந்து முறைச்சிக்கிட்டே இருந்தாளா,
விட மாட்டேன், உன்னைய அடிச்சு கொல்லாம விட மாட்டேன்.
ஸோ பாருக்கிட்ட கமருதீன் போயிட்டு என்னாச்சு, என்ன அவள் ஓகே தானே அப்படி இப்படின்னு நலம் விசாரிக்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தான்.
என்னாச்சு?
ஆனா கமருதீன் வந்து ஜென்ரலா கேட்டானா என்னன்னு தெரியல. இதை பார்த்த பாரு வந்து செமையா ட்ரிகர் ஆகி நீ ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்களே அதை பண்ணுங்க, நான் உங்க பக்கமே வரல, நீங்க ஏதோ பண்ணுங்க, ஆனா நீங்க தானே முறைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு கமருதீன் கேட்டாலும் நான் முறைக்க தான் செய்வேன், நான் பாக்குறதுனால என்ன தப்பு, நான் பார்க்க தான் செய்வேன் அப்படி இப்படின்னு அவங்களுக்குள்ள அப்படியே வாக்குவாதம் அப்படியே சூடு பிடிக்க ஆரம்பிச்சு.
நான் பிரச்சனை பண்ண வரலாமா?
ஆனாலும் கமருதீன் வந்து நம்ம ரெண்டு பேரும் பேசலன்னு ஊருக்கே தெரியும், திரும்ப அந்த பழைய மேட்டரை வந்து எடுத்து அவன் பேசுனது தப்பு தானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஹீட்டட் ஆர்குமெண்ட் வந்துட்டு இருந்துச்சு.
சபாஷ், சரியான போட்டி.
ஸோ இதை பார்த்தா தர்பூசணிக்கு ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் மாதிரி சிரிச்சிட்டு இருக்கான்.
இது என்ன தத்துவம் தம்பி
நீங்க என்ன பண்ணுவீங்களோ அதை நீங்க எப்போதும் போல பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க. இந்த ஒரு வாரத்தை
அவனை சிரிக்க வேணாம் சொல்றான், அசிங்கமா இருக்கு.
நீ அசிங்க பண்ண தாண்டா அவன் சிரிக்கிறான்.
டேய், சிரிக்கும் போது அவன் மூஞ்சி அசிங்கமா இருக்கு.
அந்த ஹீட்டர் ஆர்குமெண்ட்ல அப்படியே போயிட்டு கமருதீன் வந்து நீ புடிச்சுதானே பேசுன, நீ புடிச்சுதானே பேசுன, புடிச்சுதானே பேசுன இப்படின்னு சொன்னதே சொல்லிட்டே இருந்தா.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
பார் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணி கோவத்தை கண்ட்ரோல் பண்ணாலும் கடைசியில என்ன பண்ணனே தெரியாம அந்த பாட்டில எடுத்து தூக்கி போட்டுட்டு கடுப்புல உள்ள போயிட்டா. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? ரெண்டு பேரும் தான், கமருதீனும் பாருவும்.
நானா? என்ன கொடுத்துற நீ?
ஆனா பாருக்கு ஏன் இப்படி கோவம்னா, இது வெளியே எங்கேயோ தப்பா போயிருமோ, நம்ம ஃபேமிலிலாம் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு எங்கேயாவது மோசமா நம்மளை வந்து காட்டிடுவாங்களோ அப்படின்னு பாருக்கு பயம் வந்துருச்சு. ஸோ அதனால தான் கமருதீன் கிட்ட இருந்து பாரு ஒதுங்கி கொஞ்சம் நல்ல பிள்ளை மாதிரி நடந்துட்டு இருக்கா. பட் இப்பமாவது ஒதுங்குனீங்களே,
தேங்க்ஸ்பா. உங்களை மாதிரி இல்ல தெரியுமா அவனுங்க.
ஆனா Bigg Boss சீசன் வரலாற்றுலேயே இருபத்தஞ்சு நாளைக்குள்ளேயே லவ் பண்ணி கலட்டி விட்டு இது தப்பா போயிருமோன்னு ஒதுங்குற அளவுக்கு போயிருக்குது இந்த சீசன் தான். அதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் பாரு தான்.
கோர்த்து விட்டு போயிடாத யார்ட்டையும்.
சாச்சா நான் சொல்ல மாட்டேன், ஆனா பூரா ரெக்கார்ட் ஆயிடுச்சே.
எங்க?
அதோ.
அதுக்கப்புறம் உள்ள போய் பாரு உட்காந்துட்டு நம்ம அழக்கூடாது, கண்ட்ரோல்
கான்சென்ட்ரேட் கான்சென்ட்ரேட், கவனத்தை சிதற விடாத.
இப்படின்னு என்னதான் ட்ரை பண்ணாலும் பார்வால கண்ட்ரோல் பண்ண முடியாம பொல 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 பொலன்னு அழுக வந்துருச்சு. ஸோ அப்படியே அழுதுட்டு நம்ம ஏன் இவனுக்காண்டி அழுகணும், வேற யாராவது நல்லவனுக்காண்டி அழுகுனா பரவாயில்ல, இந்த நாய்க்காண்டி அழுகலாமா அப்படின்னு சொல்லி அவளை அவளே கன்சோல் பண்ணிக்கிட்டு சிரிச்சுட்டு வெளியே வந்துட்டா.
அழக்கூடாது, நீ ஏன் அழுற? நீ தாதாடா டான். கண்ணுலயே கலவரம் தெரியுதே ராஜா. கண்ணாடி எடுத்து மாட்டா, அப்புறம் எப்படி கலவரம் தெரியும்?
இதுக்கப்புறம் ஒரு இத்து போன டாஸ்க் வச்சாங்க. இதுதான் இந்த வீக்கோட டாஸ்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளைக்கு நான் டாஸ்க் நடத்துறாங்களே அதுல இது ஒரு டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு அத்தான் செத்தான் அப்படின்னு ரெண்டு டிஷ் வச்சிருப்போம். ரெண்டுமே பார்க்க ஒரே மாதிரி இருக்கும், ஆனா டேஸ்ட் வைஸ் டிஃபரன்ஸா இருக்கும். டேஸ்ட் நார்மலா இருந்துச்சு நல்லா இருந்துச்சுன்னா அது அத்தான், டேஸ்ட் மோசமா கேவலமா இருந்துச்சுன்னா அது செத்தான். ஸோ நீங்க சாப்பிட்றத வச்சு ஃபேஷியல் ரியாக்ஷன் வச்சு எது டீம் அணி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட், கண்டுபிடிக்கலன்னா உங்களுக்கு ஒரு பாயிண்ட்.
என்னடா மச்சான் விளையாட்டு இது? பூனைக்கு வால் வரைகிறது, கோழிக்கு கொண்டை வைக்கிறதுன்னு.
ஆ பாத்து பாத்து கொஞ்சம் கொஞ்சம் லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
இது எல்லாத்துக்கும் காரணம் தோறுகிறான் பாரு, இந்த நல்லி எலும்பு தான்.
இதுதான் டாஸ்க் ஆரம்பிச்சிச்சு. ஃபர்ஸ்ட் இடத்துல வந்த விக்ரம் வந்து ஃபேஸ்ல எந்த ரியாக்ஷனும் காட்டாம நல்லா இருக்கு அந்த மாதிரி காட்டினோடனே சூப்பர் ரிலாக்ஸ் டீமுக்கு தெரிஞ்சிச்சு இது செத்தான் தானே. ஸோ செத்தான் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா விக்ரம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வாமிட் எடுத்தான் பாருங்க. வாமிட் எடுத்து அவனால முடியாம போய் இன்ஜெக்ஷன் போடுற அளவுக்கு போயிட்டாங்க.
உங்களை வச்சு ஊர்கா கூட போட முடியாது.
பேசுவப்பா, ஏன் பேச மாட்டேன்? முன்னால இருக்க வாயில மூணாறு மாதிரி வாந்தியும் கேப்பு விடாம ஆப்பு வச்சுக்கிட்டு இருக்கு. உனக்கு எகத்தாளம் கேக்குதாக்கும்.
ஸோ இந்த டைம்ல தர்பூசணிக்கும் கலைக்கும் ஒரு சண்டை. அதுல கலை வந்து வார்த்தை விட்டுட்டான். ஆனா கலை உன்னோட பெரிய மனுஷன் அவன்கிட்ட போய் இந்த மாதிரி வார்த்தைலாம் விடலாமா, இது தப்பு இல்லாச்சு.
ஏன்டா இப்படி மரியாதை இல்லாம பேசுற? இவன் எப்படி பார்த்தாலும் நம்ம பையன்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து கனி வந்தாங்க. கனி வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஃபேஸில் வந்து ஓவரா இது நல்லாவே இருக்காது மாதிரியே ரியாக்ஷன் கொடுத்துட்டே சாப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லாவே இல்லை அந்த மாதிரி ஒரு மாதிரி மாட்டிட்டு வர மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இதை பார்த்த Bigg Boss டீம் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க இது அத்தான் தானே. ஸோ தட்டை திருப்பி பார்த்தா அது அத்தானா தான் இருந்திருக்கு. ஸோ Bigg Boss டீம் ஜெயிச்சிட்டாங்க.
ஜலதோஷம் வந்தா ஆவி கூட பிடிக்க தெரியாது, அந்த ஆள் பிடிக்கிற அளவுக்கு வீக்கா இருந்திருக்கேடா. நீ எல்லாம் என்னடா தீவிரவாதி.
ஸோ அப்படியே வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு மேட்ச் நடந்திருக்கு, எல்லாமே டைல முடிஞ்சிருக்கு. ஸோ இதை டை பிரேக்கருக்காண்டி நாங்கள் இன்னொரு டிஷ் கொடுக்குறோம், அதில் யார் வந்து குடிக்கிறீங்களோ அதுதான் முக்கியமான டெசிஷன் மேக்கராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து தர்பூசணி வந்து இந்த லெமன் ஜூஸே எதையும் குடிச்சான். குடிச்ச உடனே ஃபேஷியல் ரியாக்ஷன் எதுவுமே காட்டக்கூடாது அப்படின்னு காட்டாமல் இருந்தான். பட் இருந்தாலும் Bigg Boss டீம் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க இது அத்தான் தானே. ஸோ Bigg Boss டீம் ஜெயிச்சிட்டாங்க அந்த ஆயிரம் பாயிண்ட்ஸ் எடுத்து. ஸோ உள்ள போய் எண்ணூற்றம்பது பாயிண்ட்ஸ் கிட்டத்தட்ட அவங்க எடுத்து அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த ஒரு டாஸ்க். அது என்ன டாஸ்க்னா எப்பவும் போல தான் ஒரு சிம்பிளான டாஸ்க் தான். யாரா அந்த பையன், அதாவது பவுல்ல சீட் இருக்கும், அந்த சீட்டை எடுத்துட்டு அந்த சீட்ல என்ன வாக்கியம் போட்டிருக்கோ அந்த வாக்கியத்துக்கு ஏத்தாப்புல உள்ள யார் நடந்துக்கிறா அவங்கள சொல்லிட்டு அதுக்கு கரெக்டான காரணத்தை சொல்லணும். இதுதான் டாஸ்க். ஸோ இந்த டாஸ்க்ல முக்கியமானதை மட்டும் பார்ப்போம்.
யோ ஆரம்பியா சீக்கிரம்.
அதுல கமருதீன் வந்தோடனே அவருக்கு வந்த வாக்கியம் என்னன்னா மேல் மாடி காலி. ஆப்வியஸா அவருக்கு சண்டை நடந்திருக்கு காலையிலே. ஸோ ஃபர்ஸ்ட் இடத்துல யார் பேர் சொல்லுவாரு?
ஓ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஆப்வியஸாக தர்பூசணி பேர சொன்னார். என்ன காரணம்னா அவருக்கு ஃபேவராக யாராவது சப்போர்ட் பண்ணாங்களா அவங்களுக்கு ஒத்து ஊத்திட்டு இருப்பாங்க, மற்றபடி சுயமாக யோசிக்க தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது பேர் யாருன்னு பார்த்தா பாருவை சொல்லிட்டான். பாருக்கு சம்மந்தமே இல்லாத காரணம்லாம் சொல்றான். fj வந்து என்கிட்ட சொன்னா நீ வந்து அவட்ட எதிர்த்து நின்று பாரு, அப்பந்தான் அவளை யாருன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டான். நான் எதிர்த்து நின்றுட்டேன், ஸோ அவள் யாருன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, ஸோ அதனால மேல்மாடி காலி, அதுக்கு பாரு சொல்றான்னு சொல்லியிருக்கான்.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
யோ உனக்கு அதுல என்ன எழுதிருக்குன்னு புரியுமா புரியாதா? மேல் மாடி காலி அப்படின்னா உள்ள எதுக்கு இருக்கிறாங்க, யாராவது சொல்றதை மட்டும் கேட்கறாங்க, அவங்களுக்கு தான் மேல் மாடி காலி, அதாவது சுயமா யோசிக்காதவங்க. பாருக்கு நீ சொன்ன காரணமும் இதுக்கும் என்ன சம்பந்தையா?
ஐயோ, எப்படி எப்படி நான் மனசுல நினைச்சதெல்லாம் நீங்க சொல்றீங்க?
உண்மையிலே இந்த கேள்வி வந்து வேற யாருக்காவது வந்திருக்கணும், பட் ஜஸ்ட் மிஸ்ல இவருக்கு வந்துச்சு.
கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு, பரவாயில்ல.
அதுக்கப்புறம் முக்காசி பேர் பாரு பாருன்னு தான் எல்லாரும் பாரு பேரை மட்டும் சொல்றாங்க. ஏன்னா ஈஸியா அவளை மட்டும் தான் அடிக்க முடியும். ஏன்னா அவ மட்டும் தான் இருக்கிற எல்லா சண்டையிலையும் முகம் உடைச்சிட்டு இருக்கா. ஸோ ஆப்வியஸா எல்லாத்துக்கும் பகை இருக்கிறனால என்ன இது வந்தாலும் வாசிக்கிறோமோ வாசிக்கலையோ பாருவை சொல்லி ஆகணும், ஒரு பேராவது சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. பாரு
செய்யுங்கடா செய்யுங்க.
அதுக்கப்புறம் பாரு வந்து இவங்க விக்டிம் கார்டு ப்ளே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றதுக்கு யாருன்னு சொன்னாங்கன்னா கமருதீன் சொல்லிட்டு, இவங்க வீக்கெண்டானா வந்து ரொம்ப சாந்தமா இருக்காங்க, ஆனால் வீக் டேஸ்ல ரொம்ப சண்டை போட்டே இருக்காங்க, ஸோ ஸ்டாண்ட் பையா நிற்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு எல்லாம் உங்களுக்காண்டி தான் பண்ணேன், உங்களுக்காண்டி தான் சண்டை போட்டேன் அப்படின்னு கமருதீன் வந்து அவங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கான்.
இது சூப்பர். அப்பு.
ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது கமருதீன் சொல்றதும் கரெக்டாக தான் இருக்கு. பட் இருந்தாலும் கமருதீனும் வீக்கெண்ட் ஆனா சேதுபதி சார்கிட்ட நான் ரொம்ப நல்லவன் அப்படிலாம் வந்து ஏமாத்துறான். ஆனால் வீக் டேஸ்ல நான் ரொம்ப கெட்டவன் அப்படின்னு சொல்லி இங்க சண்டை போட்டுட்டு இருக்கான். ஆனால் இந்த ஒரு வாரம் மட்டும் நான் ரொம்ப நல்லவனா இருக்க போறேன்னு ஏமாத்திட்டு இருக்கான். அது சும்மாதான் சொல்லி அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நம்மளுக்கும் தெரியும்.
லியோ பார்த்திபன். லியோன்னு யாரும் எனக்கு தெரியாது சார்.
கமருதீன் வந்து உங்களுக்காண்டி தானே பண்ணேன், சண்டைலாம் போட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு பாரு வந்து எந்த ரிப்ளையும் பண்ணல. ஆனால் அது கரெக்டான பாயிண்ட் தான். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. அது பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை, கொஞ்சம் சண்டை வந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம நேராக வியனா கிட்ட போனீங்கன்னா வியனா வந்து கரெக்டாக சொல்லிட்டா இந்த தடவை மட்டும்தான்.
உங்ககிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கல. But anyway, very very well done.
உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, பிடிச்சிருந்தா பிடிக்கலையா, எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. இன்னைக்கு நடந்த சண்டையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வீடியோ எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இந்த மாதிரி பேசலாமா பேசலாமா, எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோட வர வரைக்கும் நான் தான் உங்கள் Jolly. பை.